சிந்தனையை சீர்படுத்தும் சிந்தனையை சீர்படுத்தும் sinthani thuligal, sinthani thuligal, sinthani thuligal. ஒருவன் கவலையை சார்ந்தவனானால் ஒடுக்கப்பட்டு ஒழிந்து போவான். நல்வார்த்தையை சார்ந்தவனானால் மகிமைப்பட்டு மகிமையை சந்திப்பான்.
நற்கிரியைகளின் பலன் ஒரு நாளும் மறைந்திருக்க மாட்டாது.
எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவேன் என்று வைராக்கியம் பாராட்டுவோம். கர்த்தருடைய சத்தத்தை எப்பொழுதும் கேட்போம். கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம்.
இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையின் ஜெயத்தை பற்றுகிற நம்பிக்கையே என்னை பரிசுத்தவானாக மாற்றி பரலோகத்துக்குள் என்னை கொண்டு செல்லும்.
இன்று கர்த்தர் உன்னை உடைக்கிறார் என எண்ணுகிறாயோ? இல்லை, இல்லை, நீ உருவாக்கப்படுகிறாய். எப்படி? நாளைய நாளிலே உடைபடாமல் நீ இருப்பதற்கும், உடைத்தவர்களை மன்னிப்பதற்கும், உன்னிலே தன்னை அவர் மகிமைப்படுத்திக் கொள்வதற்கும் நீ உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். கர்த்தருடைய கரத்தில் தான் இருக்கிறாய். சோர்ந்து போகாதே.
உலகம் உன்னை பார்க்கின்ற பார்வையில் அல்ல, தேவனுடைய பார்வை. தேவன் பார்க்கின்ற பார்வையில் நான் வாழ்வேனானால் எனக்கு மகிமையின் கிரீடம், அது நித்திய கிரீடம்.
வசனத்தை உற்று பார்த்து அதன்படி தன்னை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறவனே பாக்கியவான். தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான்.
கிறிஸ்தவன் என்பது நினைவில் இருக்கிறது. கிறிஸ்துவுக்காய் வாழ்வோம் என்பது நினைவில் கூட இல்லை. கிறிஸ்துவுக்காய் வாழ்வேன், வாழ்வோம் என்பது நினைவில் மட்டுமல்ல, நினைவை கொண்ட சரீரமும் செயல்படட்டும், வாழ்க்கையாக மாறட்டும்.
சமாதான பிரபுவாம் இயேசுவை தேடி பின் தொடர்கிறவர்களும் தன் வாயின் வார்த்தைகளில் ஜாக்கிரதையாயிருப்பவர்களுமே இந்த பூமியின் வாழ்க்கையில் நல்ல நாட்களை காண்பார்கள். அவர்களே நித்திய வாழ்க்கையிலும் பிரவேசிப்பார்கள்.